சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நாயன்மார்கள், முருகனடியார்கள், சித்தர்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சியா சிவனடியார்கள் பத்தி பார்க்கலாம். முதல்ல சிவனடியார்கள்னா யார், இவங்க எப்படி இருப்பாங்க, இதை பத்தி பார்க்கலாம். சிவனடியாரா இருக்கிறவங்க சிவனுக்கு நான் அடிமைன்னு அடிமை சாசனம் சிவனுக்கு எழுதி கொடுத்தவங்கன்னு தான் சொல்லணும். இவங்க எல்லாரும் அவங்களோட குடும்பத்துல இருந்து சன்னியாச வெளியில வந்தவங்க. இறைவனோட திருநாமத்தை மட்டுமே சொல்லிட்டு வாழ்றவங்க. இவங்களுக்குன்னு வீடு வாசல் எதுவுமே கிடையாது. கோவிலோட குளக்கரைகள்ல தங்கியே வாழ்வாங்க. சன்னியாசி அப்படின்றவங்க நெருப்பு மூட்டி சமைக்க கூடாது. ஊர்களுக்குள்ள போய் யாசகம் வாங்கி உணவு உண்டு வாழ்வாங்க. இதுல சில பேரு தேசாந்திரம் சொல்லக்கூடிய ஸ்தல யாத்திரை செல்வாங்க. அவங்க கோயில்களோட வாசல்ல மட்டுமே வாழக்கூடியவங்க. தர்ம சத்திரங்கள்ல வெளியில மட்டுமே தங்குவாங்க. சிவனடியார்களுக்கு தொண்டு செய்யவே இல்லறவாசிகள் காத்துட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு பணி செய்ததை அப்பர் தம் சிவ சேவையாவே வச்சிட்டு இருந்தாரு. அப்பர் அன்னதானம் செஞ்சு கோவில்களை தூய்மைப்படுத்திட்டு வந்தாரு. அப்பர் செய்த இறை தொண்டுக்கு உழவார பணின்னு சொல்லுவாங்க. இவங்க இடம்பெயர்ந்து சைவத்தை பரவ செஞ்சு வாழ்ந்ததுனால சைவ குரவர்கள்னு அழைக்கப்பட்டாங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் எல்லாரும் சிவனுக்கும் சிவனடியாருக்கும் சேவை செஞ்சு வாழ்ந்தவங்க தான். சிவனோட திருநாமத்தை சொல்லி வாழ்றவங்கள சிவனடியார்கள்னு சொல்லுவாங்க. சிவனோட பாடல்களை கோவில்கள்ல பரம்பரை பரம்பரையா பாடுறவங்க உண்டு. இதுக்கு ஓதுவதுன்னு பேரு. இவங்களை ஓதுவார்கள்னு அழைப்பாங்க. சிவனை வழிபட்டாலும் சிவனை பற்றி பாடுறதுனாலையும் இவங்க சிவனடியார்கள் கிடையாது. இவங்க இறைப்பணி செய்தாலும் இல்லறவாசிகள் தான். இறைவனை பற்றின விளக்கத்தையும் உபதேசங்களையும் சொல்றவங்க உபதேசிகர்கள். வேதம் இவங்களை உபன்யாசம் செய்யறவங்க அப்படின்னு குறிப்பிடுது. இவங்களும் குடும்பஸ்தர்கள் தான். கைலாய வாத்தியம் வாசிக்கிறவங்களை பாடுறவங்களை வானுலகத்துல கிண்ணர்கள்னு சொல்லுவாங்க. கந்தர்வர்கள் அப்படின்றவங்களும் தேவகானத்தை இசைப்பாங்க. பூமியில இசை ஞானத்தோட இருந்தா பாணர்கள்னு சொல்லுவாங்க. கைலாயத்துல கைலாய வாத்தியம் வாசிக்கிறவங்கள வணங்கத்தக்கவர்கள்னு சொல்லுவாங்க. இவங்களை கணங்கள்னு சொல்றாங்க. சிவனை மட்டுமே நம்பி வாழ்றவங்க சிவனடியார்கள். இவங்க திருவோடு வெண்சங்கு மட்டும் வச்சுட்டு யாசகம் எடுத்து எளிமையா அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்து முடிப்பாங்க. பட்டினத்தார் ஒரு முறை தாங்கிட்ட யாசகம் கேட்டு வந்தவர்கிட்ட பத்திரகிரியார வடகு வாசல்ல ஒரு குடும்பஸ்தன் இருக்கிறான், அவனை போய் பாருங்கன்னு சொன்னாரு. பத்திரகிரியார்கிட்ட பட்டினத்தார் சொன்னதை சொல்ல உடனேயே குருவை நோக்கி ஓடுனாரு. இந்த திருவோடும் நாயும் என்னோட குடும்பமானு சொல்லி ஓட்ட நாயோட தலையில போட்டு உடைச்சாரு. நாய் இறந்துடுச்சு. அதுக்கப்புறமா தன்னோட கைகளால குருவுக்கு யாசகம் செஞ்சு அன்னதானத்தையும் கொடுத்தாரு. தியாகராஜ பெருமாளை பாக்குற ஆர்வத்துல கோவில் வாசல்ல அமர்ந்திருந்த சிவனடியார்களை பார்க்காம போயிட்டாரு சுந்தரர். அதனால அங்க இருந்த மெய்யடியார் ஒருத்தர் சிவனடியாரை மதிக்காதவரை நீங்க காணுமாயின் சுந்தரரை போல உம்மையும் சிவனடியார் கூட்டத்தில இருந்து தள்ளியே வைக்கிறோம்னு சொன்னாரு. சுந்தரர் கோவிலோட கர்ப்ப கிரகத்துல ஈசன் கண்ணுக்கு புலப்படாததை கண்ட சுந்தரர் தேடி அழுதாரு. இறைவன் அசரீரியா, சுந்தரரே, எமது அடியாரை காணாது நீர் வந்தால் அடியார் கூட்டத்தில் இருந்து தம்மையும் உம்மையும் தள்ளி வைப்பரே அப்படின்னு சொல்றாரு. உடனேயே சுந்தரர், இறைவா, உம்மை காணும் பொருட்டு எத்தனை பிழை செய்து விட்டேன்னு வருந்துறாரு. சிவனடியார்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. தன்னோட பிழையை பொறுத்து அருள்கன்னு சொல்றாரு.
இவ்வாறு கோவில் வாசல் அமர்ந்து இருக்கிறவங்க தான் சிவனடியார்கள். இவங்க தான் உண்மையான சிவனடியார்கள். மற்றவங்களை அடையாளம் பார்த்துக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறீங்க. பெல் ஐக்கான்னு ஆல்னு கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்க முடியும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.